கொங்கு மண்டலத்திலிருந்து அதிமுகவுடைய எம்எல்ஏ திமுகவில் போய் ஐக்கியமாக போக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாங்கள் பேசுகிறது பிடிச்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கு மண்டலத்திலிருந்து இரட்டை இலை சின்னத்திலிருந்து வெற்றி பெற்ற அதிமுகவுடைய எம்எல்ஏ திமுகவில் போய் ஐக்கியமாக இருப்பதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஏன் வந்து அதிமுகவில் வந்து எல்லாருமே திமுகவுக்கு போகிறாங்க அப்படின்னா, அதிமுக வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமியினுடைய பிடிவாதம் நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமியை பற்றி மட்டும் ஏன் இப்படி நீங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுறீங்க. அதிமுக ஒருங்கிணையணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் வலியுறுத்திட்டே வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பாடம் ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்தித்த அனைத்து தேர்தலுமே தோல்வி. ஒற்றுமை இல்லாமல் இருப்பதால் நமக்கு வந்து தோல்வி தான் மிச்சம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளராக மட்டும் இருந்தால் போதும், கட்சி எப்படி போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். அதனால தான் ஒருங்கிணைக்க மறுக்கிறார். இன்னைக்கு ஒவ்வொரு இடங்கள்லையுமே அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறணும் இல்லையா? காசு பணங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணுறாங்க அப்படின்னா நம்மால் இது வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் களத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்களால இந்த சூழ்நிலையில வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ வெற்றி பெற முடியுமா? நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நீங்கள் சட்டசபை தேர்தலில் நின்றாலும் இந்த முறை வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவான உடனே எல்லாரும் திமுகவை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒரு பலமான ஒரு கூட்டணி. அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. ஒரு நாலு பேர் வந்து கூடி இருக்கும்போது ஒரு குடும்பம்னு இருக்குன்னா சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக வந்து இருக்கும். அதே மாதிரி தான் திமுக வந்து ஒரு மெகா கூட்டணியில இருக்கிறாங்க. தொடர்ந்து வெற்றியை மட்டுமே சந்திச்சுட்டு வர்ற அந்த கூட்டணி, அங்கே இருக்கக்கூடியவங்க யாராவது விலகி எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி வருவாங்களா? வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அது சிறு சிறு சண்டைகள் இருந்தாலுமே அதை வந்து சரி செஞ்சுட்டு அந்த கூட்டணியினுடைய தர்மத்திற்காக அவங்க எல்லாருமே ஒரே அணியில வந்து இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொல்லி அவங்க எல்லா இடங்கள்லையும் வந்து பேசிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால துணிஞ்சு பேச முடியல. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு பேச முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்லி தொடர்ந்து பேசிட்டு வந்தார். ஆனால் அவருடைய தலைமையை நம்பி யாரும் கூட்டணிக்கு எந்த கட்சியும் வர தயாராக இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையும் இதே மாதிரி தொடர்ந்து பேசுறாரு. நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம், அதிமுகவின் தலைமையில வலுவான ஒரு கூட்டணி அமையும், திமுகவை வீழ்த்துவோம், நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு வந்தாலுமே இங்கே கூட்டணிக்கு யாரும் எடப்பாடி பழனிசாமியை நம்பி வர தயாராக இல்லை. அது வந்து நிதர்சனமான உண்மை. ஏன் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதிமுகவுடைய பிளவு தான். ஒரே காரணம் தாங்க. அதிமுக தொடர் தோல்விகளுக்கு காரணம் அதிமுகவுடைய பிளவு. எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி யாரும் கூட்டணிக்கு வராமல் இருக்கிறாங்கன்னா அதுக்கும் காரணம் அதிமுகவுடைய பிளவு, எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதம். இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அதிமுக ஒருங்கிணைந்துச்சு அப்படின்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள், அதிமுகவுடைய இது மூத்த முன்னோடிகள்லாம் ஏன் திமுகவில் போய் சேரணும்? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வா மைத்ரேயன் போய் சேர்றாரு. பேசுன என்ன கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அவர் பல கட்சி மாறினவர் அப்படின்னு. பல கட்சி மாறுறாரோ மாறாமல் இருக்கிறாரோ அது வேற விஷயம். மைத்ரேயன் அதிமுகவில் எம்பியா இருந்தவர். கடை இந்த அடுத்து வந்து அதிமுகவிலே வந்து தொடர்ந்து பயணித்தவர் எடப்பாடி பழனிசாமி கூட இன்னைக்கு திமுகவில் போய் சேர்ந்துட்டார். அன்வர் ராஜா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து நிற்கிறாரு, அதிமுகவை உழைச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் ஏன் திமுகவில் போய் சேரணும்? எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக இருக்கு, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விரக்தியில இன்னைக்கு வந்து திமுகவில் போய் சேர்றாங்க. அதிமுகவை ஒற்றுமையை வலியுறுத்தினதுனால இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுமே வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய பிளவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் வந்து இருக்குது. குறைஞ்சது அதிமுக நூற்றி ஐம்பது தொகுதிக்கு மேலேயாவது வந்து நிற்பாங்க. அப்படி வெற்றி பெறணும் இல்லையா? நிற்கிறது ஓகே, நூற்றம்பது தொகுதிக்கு மேலே நின்ற நிற்கிறீங்க அப்படின்னா வெற்றி பெறணும் இல்லையா? இப்போ எந் யாருமே வந்து சிட்டிங் எம்எல்ஏ கூட இந்த தொகுதியில் நான் நிற்கிறேன், எனக்கு சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வரலையாமா. ஏன்னா நின்றா நம்ம வந்து கண்டிப்பாக தோற்று போயிடுவோம், நமக்கு வந்து கூட்டணி பலம் கிடையாது, அதிமுக பிளவாக இருக்கு, இந்த சமயத்தில் நம்ம வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நம்ம தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தோல்வியை தான் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ யாரும் சீட்டு கேட்டு எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போய் யாரும் கேட்கவே கிடையாது. யாரும் நிற்கிறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது கூட அந்த இடம் இன்னும் காலியாக தான் இருக்குது. ஒரு சட்டசபை தேர்தல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல யாருமே வேட்பாளராக வரலைன்னா அதிமுக சார்பில் அது வந்து ஒரு காலியான இடம் தானே. அது யாருமே வந்து போட்டியிட வரலைன்னா அதிமுக ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒற்றுமைன்னு சொல்லி யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்கள பூரா உதாசீனப்படுத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்படி இருக்கும்போது யாராவது எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நின்று நாங்கள் வந்து தேர்தலில் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பேச முடியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போடுற ஆட்கள்னு சொல்லிவிட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. K P Munusamy, T Jayakumar, இது C V Shanmugam, R B Udhayakumar, Natham Viswanathan, Dindigul Srinivasan, Rajan Chellappa, Sellur Raju, இப்படி ஆட்கள் தான் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுத்தாலும் சரி அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக ஒருத்தர் வந்து விருதுநகர் மாவட்ட செயலர் ராஜேந்திர பாலாஜி, இப்படி ஆட்கள் தான் இருக்காங்களே தவிர மற்ற மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்திட்டே வர்றாங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்லாம் ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்னா, தென் மாவட்டத்தில் நம்ம வந்து அரசியல் பண்ணணுங்கிறதுக்காகத்தான், வேற எதுக்கும் காரணம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை சொன்னா போதும், இன்னைக்கு திமுக மிரண்டு போயிடும். ஏன்னா அதிமுக பிளவா இருக்கிறது தான் திமுகவுக்கு வலிமை. எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையா இருக்கணும்னு திமுக திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க, கட்டம் போட்டு காய்களை நகர்த்துறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மண்ணும் புரியறதில்ல. நம்ம பொதுச் செயலாளராக இருக்கணும், இணைச்சிட்டோம்னா நம்மளை வந்து தூக்கி விட்டெறிஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் கட்சியை காவு கொடுக்குறாரு. இது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்படி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே சொல்லி பார்த்தாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட, நம்ம வந்து ஒன்று சேரணும், ஒன்று சேர்ந்தாதான் நம்ம வெற்றி பெறணும்னு சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்து எதையும் கேட்குற மாதிரி இல்லை. அதனால தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாருமே திமுகவில் போய் சேர்றாங்க. அதாவது எப்படின்னா, திமுகவுக்கு ஆள் அனுப்பும் வேலையை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றார். ஜூனியர் விகடன் வந்து இதை பற்றி தெளிவாக மிஸ்டர் கழுகு அப்படிங்கிற ஒரு பார்வையில் எழுதியிருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு தொகுதியின் பெயரை அடைமொழியாக கொண்ட அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், தற்போது சிட்டிங் எம்எல்ஏ இன்னைக்கு திமுகவில் போய் ஐக்கியமாக இருப்பதா ஒரு தகவல். திமுகவில் முக்கியமான நபர்களோடு தீவிரமாக ஆலோசித்து பேச்சுவார்த்தை வந்து நடத்திக்கிட்டு வர்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை முடிவு பெறும் பட்சத்தில் அதிமுகவுக்கு டாட்டா காட்டிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த தொகுதியின் பெயரை அடைமொழியாக கொண்ட அந்த முன்னாள் அமைச்சர் சிட்டிங் எம்எல்ஏ யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதை பற்றி ஒரு வீடியோ விரிவாக வந்து பேசலாம். இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் இன்னைக்கு திமுகவை நோக்கி நகர்வதற்கான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த சூழலுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் அந்த தொகுதியின் பெயரை அடைமொழியாக கொண்ட முன்னாள் அமைச்சர் சிட்டிங் எம்எல்ஏ போய் திமுகவில் போய் சேர்றாருன்னா அதற்கு காரணம் அதிமுக ஒற்றுமை இல்லாமல் இருப்பது தான். இன்னைக்கு அடுத்து அந்த அவர் அதே தொகுதியில் நிற்காரு, நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதனால தான் திமுகவை போய் நகர்றாங்க. அந்த சிட்டிங் எம்எல்ஏனுடைய நெருக்கமானவர் இதை தெரிவித்ததாக ஜூனியர் விகடன் மிஸ்டர் கழுகு ரொம்ப தெளிவான ஒரு பார்வையில் எழுதியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.